பூசுவதோடு புன்னகை வேரோடு பூசுவதோடு புவி எங்கும் நிறைந்து பாடி வாழ்க நாடு வாழ்கவே. இந்த முட்டத்தூர் கிராமத்தில் சந்திரசேகர் ஜமீன் என்று பேரும் புகழும் வந்து கொண்டு வருகிறேன். ஆயிரம் வேலி நிலங்கள் அனைவருமே பொழுது விடிந்தால் என்னுடைய நிலத்தில் தான் காலை வைக்க வேண்டும். அப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். ஆனால் எனக்கு முன்பதாக வரக்கூடிய கணக்குல
வாழ்க ஜமீன்தார், வாழ்க ஜமீன்தார், வாழ்க ஜமீன்தார், வாழ்கவே.
ஐயா, ஐயாவா,
வாழ்க ஜமீன்தார், வாழ்க ஜமீன்தார், வாழ்க வாழ்க வாயக்கா.
ஜமீன்தார் வாழ்க வாழ்க.
உள்ள வச்சே வந்தீங்க.
நீ காசு வாங்கினா
டேய், டேடா.
கட்டி பேசாத, முட்டி அடிக்காத, தயிர் விட்டு போற உட்கார.
ஆ ஆ நான் ஆபரேஷன் பண்ணிக்கிறேன். ஏய்
உங்க அம்மா தாலி அறக்கும்.
ஏய்
சரியான பூனை சொல்றேன் அந்த ஆளு.
டேய், அடக்கம் தேவை. டேய், ஐயா, எனக்கு முன்னதாக வரக்கூடிய நீங்கள் என்ன மாலையை மாத்தி மாத்தி போறீங்க, என்ன காரணம்?
ஆமா, தவறா நினைக்காதீங்க.
ஆ ஆ
இந்த மாலையை கொண்டு வந்தங்க, வர வழியில சந்தரப்பட்டு வச்சுங்க.
சந்தோஷம்.
உன் எதிராக யாரா இருந்து இந்த மாலையில பாம் வச்சு இந்த மாலை கழுத்துல போட்டு உன் பேர் பஸ் வெடிச்சா என்ன வருது?
ஆ போட்டி
அதான் சோதனை செய்து பார்த்தேன்.
யார் பாட்டி வச்சு விடுமா? ஆ ஆ
அவன் தையல் விட்டு வந்து வெடிச்சு
ஐயா, அந்த மாலை யாருன்னா பாம்பு வச்சிருந்து அந்த மாலையை உனக்கு போட்டா உன் மண்டாட்டி யாரு வச்சுக்கிறது?
ஆ ஆ போட்டி இதை வச்சுக்கோ, இதை வச்சுக்கோ, இதை வச்சுக்கோ. டேய்,
நம்மளால முடியாது, அவனே வச்சுக்க விடு.
ஐயா, தவறத்துக்கு வேண்டாங்க ஐயா.
ஆ ஆ
அந்த மாலையில பாம்பு வச்சிருந்து என்ன வேலை செய்யலையா? ஆஃப் பண்ணிட்டுக்கிறாங்களா? நல்லா வேலை செய்யற வாய் நீ கூட.
ஆமா ஆ
அது டெஸ்ட் டெஸ்ட் பண்ணு.
ஆஹா ஆ ஆ
நான் ஐந்து வருஷத்துல போயிட்டான். காலைல மூணு தான் தான் வேற இல்லையா?
ஆ ஆ ஆ ஓட்டி
ஐயா, அந்த மேல பாம்பு அடிச்சிருந்து நாங்க ரெண்டு பேரும் போட்டு இருந்தோம். எங்க ரெண்டு பேரும் போட்டு நீ வச்சுக்குவ.
நான் வெளிவாக்குறேனா?
அரசாங்கத்து வேலைக்குங்க.
டேய், அரசாங்கத்தில் நீங்கள் இல்லை என்றாலும் உன்னுடைய மனைவி மக்கள் நான் தான் பாதுகாப்பு வச்சிருக்கிறோம்.
ஓ ஆமா. ஆ ஆமா, நீ வச்சுக்கிற, நான் இல்லைன்னு சொல்லி ஆ சூத்த பிடிச்சிக்கிற
டேய்
சூச்சு சூச்சம்.
நான் என்ன பண்ணேன்? இல்ல, அவன் என்ன சொன்னா என்ன அடிக்க விட்டியா?
டேய், எனக்கு முன்பதாக வந்து கை கட்டி வாய்ப்பத்தி சேவை செய்யக்கூடிய நீங்கள் காலத்தம்
ஐயா, ஆமா, அத வரேன் பாரு.
ஐயா, ஏன்டா கலகமா கேக்குறீங்க?
ஆமா,
உங்களை பார்க்க அவசரமா வரங்க.
அந்த
நான் வரும்போது எங்க வீட்டுல ஒரே பிரச்சனை, ஒரே சண்டை, ஒரே தகராறு.
பிரச்சனை சண்டை.
ஏய், தகராறா ஓட்டைக்காராடா?
ஏய், மூணு ஒண்ணு தானே?
தகராறு தகராறு.
தகராறு.
ஆ ஆமாண்டா.
ஆ மூணு வந்துட்டேன். இதெல்லாம் எப்ப மாத்துனீங்க?
ஆ
அதான் புள்ளையார் தாயே
ஏய்,
வேற
போன.
ஆ சொல்லுப்பா.
ஐயா, என்ன சொன்னு கேக்குறீங்க?
ஆ ஆ ரெண்டு பேர் யாராரு?
ஐயா, எங்க வீட்டுல இருந்து நான் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம். ஆ நானும் அக்கா மட்டும் தான்.
நீ உங்க வேற யாரும் இல்லை.
ஆ யாரும் கிடையாது.
ஐயோ பாவம், தாய் தந்தை இருந்து விட்டாங்க.
ஆ இல்லைங்க, நாங்க ஒரு புறம்போக்கு
பரம்போக்கே பரம்போக்கே.
புறம்போக்கு இருக்கிறோம். நாங்க குடும்பம் இருக்கிறோம்.
ஓ, பரம்போக்கில் குடும்பம் கட்டிக்கிறேன், சந்தோஷம் தான்.
ஆ நீ எல்லாம் புடிச்சு பேசுற வாய்.
வாயா ஆதிபட்ச வடை.
ஐயா, ஓ ஓஹோய், நான் ஒரு புறம்போக்கு குடும்பம் வரேங்க.
ஓஹோய். ஏய், யாருமே இல்லை.
குற்றம் ஒரு யாருமே கிடையாது. எனக்கு சொந்தம் சொத்துன்னு பார்த்தா ஒரே ஒரு பசுமாடு தாங்க.
ஆ கொசுமோடு. ஐயோ பாவம்,
அவன் தான் புறம்போக்கச்சா. இல்ல, அவன் தான் புறம்போக்கு.
அவன் தான் புறம்போக்கு.
சொத்து சோதங்குது அவனுக்கு.
எதுவும் கிடையாது, பசுமாடு மட்டும்.
பசு மாடு ஒண்ணுதான். மேற்கொண்டு.
சொல்லு
மேற்கொண்டு
ம்.
சொல்லு.
ஐயா, என்ன என்ன பண்றது எதை பண்றதுன்னு தெரியல.
ஆ தெரியல.
அக்கா வர திடீர்னு வயசுன்னு வந்துட்டா.
டேய், சீ.
வேஷன் வந்துட்டாலும் சொல்லின்னு வந்துட்டாலும்.
என்ன
டேய், வயதிற்கு வந்து விட்டால் கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டால்.
என் வாயில போலாத,
டேய்,
அதே அவன் சொல்றேன், அதே அவன் சொல்றேன்.
என் வாயில போலாத.
சரி, அதே அவன் சொல்றேன்.
ஏய், வாயில நுழையலடா.
வயில வரவில்லை.
வாயில் வரவில்லை. ஆமா. ஆ சொல்லு.
ஐயா, என் அக்கா வயசுல வந்து விட்டா அவளை என்ன பண்ண ஏது பண்ண தெரியல.
ஆ ஆ தெரியல.
தக்க நேரத்துக்கு திருமணம் பண்ண சொல்லிட்டு மாப்பிள்ளை ஊரு ஊரா தர மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேன்.
ஆ மாப்பிள்ளை கிடைக்கல.
ஆ நேரம் பணம் வர கிடைக்கல.
ஆ
அந்த நேரம் பார்த்து நேரம் வந்த விநாயகபுரத்துக்கு விநாயகபுரத்துக்கு வந்து செவடியா சிவாட பணம் கேட்டான்.
பணம் வேற இல்லை. ஆ ஆ
அம்மா கோயிலுக்கு வீடு
ஐம்பத்தாறு லட்சம் முதல் வச்சிருக்கேன். நான் யாரு?
எவன் தாலி எனக்கு வச்சா
டேய், அறிவற்றவனே.
ஐம்பத்தாறு லட்சம். ஓ
ஏய், முதல் வச்சதுனா முதலாளி.
ஓ மூணு லட்சம் முதலாளி.
ஆமா, வேண்டும் பஸ்ல கேக்குறீங்க.
ஐயா,
ஆ ஒரு லட்சம் ரெண்டாயிரம் ஒண்ணுன்ற, இல்லை நான் நாளைக்கு வரணுன்ற.
ஒண்ணுல காலைல ஒரு ஐம்பதாயிரம் பணம் கொடுத்துரு.
அறிவற்றவனே.
ஐயா நேரா பாத்துங்க, நேரா அவனை சிவாட்ட பணம் கேட்டேன்.
ஆ சொல்றேன். ஆ ஆ ஆ வேகமா போனு.
அவரும் பணம் தர மாட்டேன்னு சொல்லிட்டாரு. நேரா திப்பு திப்புன்னு ஓடினேன் வீட்டுக்கு. வேகமா போனேன்.
ஆ ஆ ஓட்டு போனேன்.
வீட்டுல இருந்து ஒரு பத்து மாடு நேரா ஒரு சந்தைக்கு போனேன் பாரு நான். ஆ ஐயா நேரா ஓடி போய் சந்தைக்கு நிறுத்தினேன்.
எத்தனை?
காலைல ஆறு மணிக்கு ஓட்டி போனேன்.
ஆ ஆறாயிடுச்சு.
சாயந்தரம் மணி ஆறாயி போச்சு. மாடு யாரும் வர போல ஐயா.
என்னப்பா பண்றாங்க?
மாட்டை வர்றான் பாக்குறதுக்கு வர்றானுங்க, பாக்குறானுங்க, திரும்பி போடுறானுங்க,
வரோம் பாக்குறோம் போயிடும்.
ஏன்டா?
வர்றானுங்க பாக்குறானுங்க, திரும்பி போடுறானுங்க.
யாரு என்னப்பா என்னப்பா?
ஏன்னு கேக்குறியா?
ஆ சப்ப சப்ப எங்க போயிட்டு சப்ப?
நான் ஒரு தப்பு, என் அக்கா ஒரு தப்பு, என் மாடு ஒரு தப்பு.
அறிவற்றவனே. டேய், நீ ஒரு சப்ப, உன் மாடு ஒரு சப்ப, உக்க ஒரு சப்ப.
தப்பு.
ஆ வேலை போல ஓட்டு வர.
மாடு வள போல ஐயா. யாரா ஓட்டு ஓட்டு வீட்டுக்கு வந்துங்கிறேன்.
ஆ
நான் கம்யூனிட்டி பையன் போன் பண்றாங்க.
யாரு?
விநாயகர் பூஜை நாள் அப்ப சீக்கிரம் கிளம்பி.
விநாயகர் பத்து நாடகம்.
ஆ விநாயகர் தான் போன் பண்றாங்க.
ஏடா ஆமா, இதான் பொன் உதவி பொருள் உதவி அனைத்தும் கொடுத்து தான் இந்த கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க.
ஆ
சிம்பிளாக தான் ஆரம்பிச்சாங்க. ஆனா எந்த அளவுக்கு இருக்கு பாத்தியா?
அட மக்கள்
அறிவற்றவனே.
ஐயா நேரா போன் பண்ணாரு, சிவா போன் பண்ணாரு.
ஆ ஆ ஆ
நேரா கிளம்பி வரங்க. அப்பதான் மாடை ஓட்டு வரும்பாரு.
ஆ ஒரு பெரியவர் பெரிய ஒரு பெரியவர் தெய்வம்.
அப்பதான் ஒரு பெரிய ஒருத்தர் நேரில் வந்தாரு. பெட்டிக்காரர் மாதிரி நல்லா புண்ணியவான், நல்லா ஆமா சிச்சி நல்ல நீ.
ஆ யாரா அவரோட
ஆமா சிச்சி மகன் தான் அவர். அவர் கேட்ட ஒரு கேள்வி என்ன?
என்னன்னு
டே வாங்கி தரும் பையா, டே பிள்ளைகா பையா, டே பேமானியா, ஆடா முள்ள மாதிரியா, ஆடா விநாயகர் ஓயின் சாப்பிட சண்டை வாங்கின போட்டா
டேய் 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 ஏய் யாரா? ஏய்
யாருடா? யாரா ஒண்ணு கேக்குறாரு.
என்ன கேக்குறாரு? எந்த இப்பதான் ஆறு மாசம் தான்ல.
ஏன்னா அவன் கூட இட்டு மாதிரி சாப்பிட்டா அவன் ஜம்மா சாப்பிட்டு மட்டும் வெளிச்சு போயிடும்.
எனக்கு தெரியும், இவன் அங்கதான் இருந்தான், விநாயகர் தான் இருந்தான். ஆ சொல்ற.
ஐயா அவர் கேள்வி கேட்டாரு, எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆ புரியல.
நான் பிஸ்கா பிஸ்கா மூசிங்கிறேன்.
இல்ல சொர்க்க சொர்க்க நிக்க வேண்டியதானே?
ஏன்னா மூசிங்கிறேன், ஒன்றும் புரியல.
பிச்சுக்கா பிச்சுக்கான்னு வைக்கிறேன். ஆ ஒண்ணும் தெரியல, என்ன பண்றது எது தெரியல. ஆ
ஆ என்ன திட்டுறாருன்னு தெரியலன்னு சொல்லி மூசிங்கிறேன்.
ஆ என்னன்னு?
அப்பதான் ஒரு யோசனை சொன்னாரு. டே பையா மாட்டு எங்கடா ஓட்டி போய் வரேன்னு கேட்டாரு.
ஆ ஆ ஆ போல.
மாடு சந்தைக்கு ஓட்டி போய் வரங்க, மாடு விலை போல அப்படின்னு சொல்லிட்டேன். அப்ப தான் நல்ல யோசனை சொன்னார்.
ஆ
நல்லா புண்ணியம் பெட்டிக்காரு,
என்னடா யோசனை?
நல்லா நல்லா பண்ணுவான். என்ன சொல்றாரு?
நல்ல புண்ணியம். கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண
ஆ கிருஷ்ணன் இல்லடா, கிருஷ்ணமூர்த்தி.
கிருஷ்ணமூர்த்தி என் வாயில் வராது வீடு.
கிருஷ்ணன் கிருஷ்ணன். ஆ ஆ என்னன்னு?
ஐயா அப்புறம் அவர் சொன்னார் யோசனை, மாட்டை தனியாகடா குழந்தை, மாட்டு விலை போவோன்னு சொன்னாரு.
ஆ நான் நீ என்ன பண்ண?
நான் தனியா ஆயிட்டேன்.
சரியாகிட்டியா?
ஐயோ, இந்த வேலையை எவ்வளோ நான் செய்யறேன்?
இப்பதான் சிவா தான்.
மாட்டை சனியாக்கணும் மொட்டை சொல்றேன். டேய் ஆ ஹாஸ்பிட்டல் ஓட்டி போனேன், ஊசி போட்டாங்க, சனி ஆயிடுச்சு அப்படி சொல்லணும்.
ஓ ஆ ஊசி போட்டேன். அது அதைத்தான் கரெக்டாக பேசுற வாய். ஓ ஓ ஓ
மொட்டை மொட்டை சனி ஆயிடுச்சு என்ன அர்த்தம்?
மாட்டை தனியாகணுங்க, மாட்டை தனியாகணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நேரம் சந்தைக்கு ஓடி போனேன். மாடு நம்ம நிறுத்தம் தாமத்தம். ஐயா மாடு முடிஞ்ச போட்டி மாடு வாங்கி போறாங்க.
டேய் ஏன்னா கொழு கொழு இருக்கும் என்ன
போய் உன் முன்ன மாதிரியே இருக்குது வாய், முன்ன மாதிரியே கீது.
ஆ என்ன பண்ணுது என் தலையெழுத்து
உன் தலையெழுத்து இன்னைக்கு இங்க தான் உன் மாட்டை வாங்கணும். நான் சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு தான் உன் மாட்டு நான் வாங்குவேன்.
நல்லவன் கெட்டவன் வேலைக்கு போறவன், டிரைவர் வேலை செய்யறவன், பதிவு வைக்கிறவன், என்ன பண்றது?
ஏன்டா எதுக்குடா போறீங்க மேஸ்திரி வேலைக்கு?
தலையெழுத்து.
அந்த வேலை தான் தெரியும், அந்த வேலை தான் தெரியும், மேஸ்திரி வேலை தான் தெரியுத.
நான் முதல்ல முதல்ல மேஸ்திரி வேலை தான் செஞ்சேன். ஆமா, இரு இருபது வருஷத்துக்கு முன்ன.
உன்னோட கம்பெனி காட்ட சொன்னாங்களா?
அறிவற்றவனே.
ஏய் ஆ
டேய், ஆனா மாடு கொழு கொழுக்குது, எண்ணெய் ஊத்துனா எண்ணெய் வேச்சு எடுக்கும், அந்த அளவுக்கு இருக்கு.
ஆமா, அப்படியே பயிற்சி எடுக்கும் அந்த அளவுக்கு இருக்கு.
அதனால உனக்கு எனக்கு போட்டா போட்டி சீராங்க.
ஆ போட்ட போட்டு கயிறு பிடிச்சி விசிக்கிறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்ன பண்ண? எவ்வளவு வேணும் சொன்னேன்?
ஒரே ரேட்டு தான் சொன்னேன்.
என்னன்னு?
ஐயா மாடு மு மூவாயிரத்துக்கு தான் கொடுத்துட்றேன்.
ஆ
ஆனா எனக்கு அந்த ரேட்டுக்கு எனக்கு தேவையில்லை. முப்பது நூறு தான் நான் தள்ளு பண்ணி வாங்கிக்கிறேங்க.
டேய், எவ்வளோ சொன்னேன்?
ஓ மூவாயிரம்னா முப்பது நூறு தான் போதும் எனக்கு.
மூவாயிரம். டேய், முப்பது நூறு மூவாயிரம் தான்.
ஆ அடங்கம்மா தாலியா இருக்கும்.
ஆ அறிவற்றவனே. டேய், முப்பது நூறு மூவாயிரம் தான். பத்து நூறு ஆயிரம், முப்பது நூறு மூவாயிரம்.
ஆயிரம் கணக்கு போடும்போது தான் தெரியுது நோட்டில் எக்ஸ்ட்ரா போடுவீங்க.
ஏனாக்கா காலரிக்கா அரையரிக்கா எல்லாம் நான் போடுறேன்.
ஆ என்ன பண்றது ஐயா?
சொல்லு.
மாட்டையை வித்துட்டு நேரா வீட்டுக்கு வரேன்.
ஆ வந்து
வீட்டுக்கு வர அக்கா சும்மா வீட்டுல உட்காந்துக்கிறாள்.
ஆ
என்ன பண்றதுன்னு தெரியலையே. மாப்பிள்ளைக்கு போன் பண்ணேன்.
ஆ வர்றோம், பாக்குறோம், போடுறோம்.
மாப்பிள்ளைங்க வர்றானுங்க, பாக்குறானுங்க, திரும்பி போடுறானுங்க. வர்றானுங்க, பாக்குறானுங்க, திரும்பி போடுறானுங்க.
என்னப்பா காரணம்?
ஏன்னு கேள, நான் ஒரு தப்ப, என் அக்கா ஒரு தப்ப.
சப்ப சப்ப நீ எங்க போய் சப்பன? டேய், நீ ஒரு சப்ப, உங்க ஒரு சப்ப. டேய், என்ன பண்ண?
ஐயா அப்பதான் ஒரு யோசனை வந்துச்சு. பெட்டியார் சொன்னாரு, குழந்தை மாட்டை தனியாக்கி வித்துடுறா குழந்தை, மாடு விலை போகும்னு சொன்னாரு.
ஆமா, ஆ ஆ சொன்னாரு.
அந்த யோசனை எனக்கு வந்துச்சு பாரு.
ஆ
அப்ப என் அக்காவை தனியாக்கி விட்டா என்ன ஆகும்?
சரி ஆகிட்டியா?
மாடு தேடிக்கிறப்பதான்.
அறிவற்றவனே.
ஓ ஓ
டேய், மாடு சரியாக்கணும் மேல போவோம். உங்க அக்கால சரியாக்கணும்னு வச்சுக்க, வாயை வெட்ட விடுறப்ப.
என் அக்கா அங்கதான் உட்காந்துக்குது, கூப்பிட்டா.
அறிவற்றவனே.
ஓ ஓ ஐயா அங்க அங்க அச்சாங்க போற உத அங்கிருந்து வாங்கி நீங்க வந்த விநாயகபுரத்துக்கு நீ உதவிருப்பாரு உத உத தேடியா போய் தாங்க முடியறான் அம்மா.
டேய், ஏடா ஐந்தறிவு ஜீவன். ஆ ஆ வந்து
தவறா நினைக்காதீங்க.
சொல்லு.
நீ கொடுக்குற சம்பளம் எனக்கு பற்றாக்குறையா போயிடுச்சுங்க.
டேய், கை நிறுத்தன வாரி தரேன்.
ஆமா, வாரி கொடுல, நோட்டு நோட்டு எண்ணி தரேன்.
ஆ நான் எண்ணி எண்ணி தரேன்.
ஆ பற்றாக்குறையா போயிடுச்சு.
ஆ ஆ ஆ
அதனால நிறைய கண்ணமங்கலம் பஜாரு போனேன், சேட்டு கடைக்கு போனேன்.
ஆ ஆ ஆ
ஐயா சேட்டு, ஒரு பத்தாயிரம் கடனா கொடுன்னு கேட்டேன்.
சிறப்பு. ஆ கொடுத்தாரா?
கொடுத்தாருங்க.
கேட்டுக்கிறாங்களா
கொடுத்தாரு.
ஆ
சிவாக்கை
கொடுக்கும்போது வார்த்தை சொன்னாரு, ஏன்பா பணம் வாங்குறியே, வட்டி அசலும் எப்ப திருப்பி கொடுப்பேன்னு கேட்டாரு.
என்னன்னு? ஆ ஆ ஆ
தவறா நினைக்காதீங்க, ஆறு மாசம் வட்டி அசலும் சேர்த்து கொடுத்தேன்னு சொல்லிட்டேன்.
ஆ சொல்லிட்டேன்.
சொல்லிட்டேன். பணம் வாங்கிட்டு வந்தேன்.
ஐயோட்டேன்.
குடும்பம் செலவாயிடுச்சு.
ஆ ஆ சேட்டி
ஆறு மாசம் ஆச்சு. பணம் கொடுத்தாரு பாரு சேட்டு. அவரு நேரம் வீட்டுக்கு வேகமா வர்றாரு.
என்ன வெட்டி முதல் வாங்கணுமே, வேகமா வர்றாரு.
அதானே வந்த உடனே நான் திண்ணை மேல உக்காந்தேன்.
ஆ
யாரவன் அறிவுதாடா ஏமா பயப்படாத, அவர் என்ன கேட்டாரு?
ஏய், என்ன அடிக்கிற மாதிரி வரியே, நியாயமா இதெல்லாம்?
உன்னை கேட்க முடியுமா? ஜமீன்தார சொன்ன கேட்க முடியுமா? தவறா நினைக்காதீங்க ஐயா, நீங்க போங்கன்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆ
வீட்டுள்ள இறவந்தவர் மொக்க கத்தி ஒண்ணு இருக்குது, எத்தனை பக்கத்துல வச்சுக்கினேன்.
ஆ வச்சுக்கிட்டேன்.
நேரா வீட்டுள்ள போனேன்.
ஆ
ஒரு கெட்ட மரம் மம்டி எடுத்துக்கின்னு நேரா சுடுகாட்டுக்கு போனேன்.
ஐயோ, என்னத்துக்குப்பா?
அங்கதான் நல்லவங்க கெட்டவெல்லாம் பொச்சு வச்சிருப்பாங்க.
ஆமாண்டா டேய், ஏண்டா இந்த கஷ்டப்பட்டு உழைக்கிறவன், ஏமாத்தி சாப்பிட்றவன் எல்லாம் அங்கதான் போறான்.
ம் ம் நேரா
அது நீயா சொல்ற?
டேய் ஆ
சத்தியமா சொல்றேன்பா. பாடு போய் காலைல போய் வந்து ஒரு டிஃபன் காசு டிஃபன் வாங்கி தர மாட்டேன்றான்பா.
ஏய்,
ஏன் நாங்க வாங்கல?
ஆ ஆ ஐநூறு ரூபாய் தான் அங்கே தங்கம் அப்படின்னு சொல்லுவோம்.
சொல்றீங்க,
ஆயிரத்தி இரநூறுபா கம்மி பண்ணிட்டு நீ இருநூறு ரூபாய்
தவறா நினைக்காதீங்க.
ஆ ம் ஆ
கடபார இடத்துல போயிட்டு நாலு குழி நோண்டுங்க. மூணு குழியில மூணே ஒரு மண்டோட கட்சுது.
ஏ இன்னொரு குயில
தலையில எவனை பொச்சிட்டுக்கிறான் தெரியாது உனக்கு.
அவங்க படிப்பாங்களா? ஆ
இந்த பைபாஸ்ல வீட்டு கடை வண்டி ஓட்டி போவோம், ஆக்சிடென்ட் ஆகி தலை மட்டும் புட்டுன்னு போடும்.
ஆ வேகமா போவோம். ஆ
எவனோ மொண்டைய மொண்டமா போச்சுக்கிறான் போச்சுக்கிறான்.
ஓ பஸ்ஸா. ஆ
நேரா மூணு மண்டை ஓட்டு எடுத்துன்னு நேரா வீட்டு வந்தீங்க.
எடுத்துக்கிடி வந்து ஆ கட்டி தொங்க விட்டேன், வச்சு விட்டேன்.
ஒரு மண்டை ஓட்டை எடுத்து இந்த பக்கம் கட்டி தொங்க விட்டேன். இன்னொரு மண்டை ஓட்டை வச்சு விட்டேன். இன்னொரு மண்டை இந்த பக்கம் கட்டி தொங்க விட்டேன்.
ஆ ஆ சேட்டு
இந்த இடம் மட்டும் காலியாக்குது. பணம் கொடுத்தாரு பாரு சேட்டு. அவரு நல்லா வேகமா வர்றாரு வர்றாரு.
வட்டி முதல்ல வாங்கிடணும் அப்படின்னு.
வந்தவர் வாசப்படியில நுழைஞ்சு நல்லா சுத்தி பார்த்தாரு.
ஆ ஆ
என்னடா பையா வீடு பூரா மண்டவோடா தொங்குதுன்னு கேட்டாரு.
ஆ ஆ
ஐயா, இதுதான் எங்க பாட்டுன்னு கடன் கொடுத்தவன், இது எங்க அப்பனை கடன் கொடுத்தவன், எங்க மாமனார் கடன் கொடுத்தவன்.
கொடுத்தவன் கடன் கொடுத்தவன் கடன் கொடுத்தவன்.
இந்த இடம் காலியாக கத்திய தீட்டம் பாரு.
ஆ ஐயோ
ஆடே காலியாக இடத்துல நம்ம தலை தான் தொங்க போகுதுன்னு சொல்லிட்டு உன் பணமே வேணா திரும்பி பார்க்காது ஓடிட்டாரு.
ஆ தப்புனா போதும் அப்படின்னு ஓட்டாரு.
இது ஒரு சமாச்சாரம்.
சொல்லுப்பா.
இப்போ இந்த நாள்ல பணம் வாங்கணும் யாரும் கலங்க மாட்டான்.
ஆ ஆ ஆ
பணம் கொடுத்தான் பாரு, சத்தியமா அன்னாடம் கலங்கணும்.
ஏண்டா என்கிட்ட நாலு லட்சம் வாங்கிக்கிற, எங்கதி என்ன கதியா?
ம் பௌ.
பௌவா பௌ ஏய் ஏய் பௌவா என்ன டேய் நாணயம் அப்படின்னு எதுக்கு பேர் சொன்னாங்க தெரியுமா?
ம்
நாணயம்
பணத்துக்கு பேர் நாணயம் அப்படின்னு சொல்லிருக்காங்க.
நானே நானே தவறா கொடுத்துருவியா?
ஆ நான் தான் கொடுத்துருவேன் அப்படின்னு
நீ கொடுத்துருவியா?
வேற யாரும் நம்ம ரெண்டு பேரும் சரி, அம்சம் புள்ளி கரெக்டா தரோம்.
சீட்டு கொடுத்துட்டேன் உனக்கு.
ஆ ரைட்.
ஆ கொடுத்துருவா.
அவ ஏறிட்டு வரா.
ஆ
அவ்வளவுதான்.
டேய் இந்த முட்டத்தூர் ஜமீன் ஆயிரம் வேலைக்கு மேல் சொந்த நான்.
ஆமாங்க, ஆயிரம். ஆமா ஆமா,
ஆனால் நான் வானா வரணும், போனோம் போனோம்.
உண்மைதான்.
என்ன?
வேலைக்காரர்.
ஆமா, பெண்களுக்கு எவ்வளவு தெரியுமா?
ஆமா. ஆ
எழுபத்தஞ்சு பைசா.
கேட்டுங்க, நல்லா கேட்டுங்க.
தர்றா முக்கால் ரூபா.
எல்லாம் கேட்டுப்பாங்கம்மா, கூலிக்கு போகிறவங்க கேட்டுப்பாங்க.
நல்லா கேட்டு எழுபத்தஞ்சு பைசா.
எவ்வளோ?
ஆ, முக்கால் ரூபா.
முக்கால் எழுபத்தஞ்சு பைசா.
எழுபத்தஞ்சு பைசா.
ஆ, ஆம்பளைக்கு ஒன்றரை ரூபாய்.
ஆம்பளை ஒன்றரை ரூபா.
உங்க ஊர்ல வேலைக்கு வர்றாங்க.
ஆ
டேய்! என்ன கூழுதான், சாப்பாடுலாம் இல்லை, கூழுதான்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் சொல்வதைதான் நீங்க செய்ய வேண்டும்.
இந்த முட்டத்திலே உனக்கு அடக்கமா இருக்குது.
யாருமே படிக்கக்கூடாது, யாருமே படிக்கக்கூடாது.
ஆ
நான் சொல்லும் வேலைதான் செய்ய வேண்டும்.
கண்டிப்பா.
அப்படியெல்லாம் இருக்கின்றேன்.
ம் ஐயா சரி போயிட்டு வா.
ஆ? என்னுடைய மனைவியை பார்க்க வேண்டும். வாங்க.